நீட் தேர்விலிருந்து இந்த ஆண்டிற்கு தமிழகத்திற்கு விலக்களிப்பதற்கான சாத்தியக்கூறுகளை மத்திய அரசு ஆய்வு செய்து வருவதாக மாநிலங்களவை பாஜக உறுப்பினர் இல.கணேசன் தெரிவித்துள்ளார். நமது டெல்லி செய்தியாளர் மதியழகன் நடத்திய கலந்துரையாடலில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
தமிழகத்திற்கு நீட்டிலிருந்து விலக்கு பெறுவதற்காக அமைச்சர் தொடர்ந்து டெல்லியில் முகாமிட்டிருக்கிறாரு. பிரதமர், சுகாதாரத்துறை அமைச்சர், கல்வித்துறை அமைச்சர் எல்லாத்தையும் பார்த்தாச்சு. ஆனால் மத்திய அரசிடமிருந்து தற்பொழுது வரைக்கும் ஒரு சாதகமான பதில் வரலையே. தமிழகத்திற்கு இந்த வருடம் நீட்டிலிருந்து விலக்கு கிடைக்குமா கிடைக்காதா?
இதில் பிரச்சனை என்ன இருக்கிறது என்றால், நீட்டு தேர்வு கூடாது என்று எல்லா அரசியல் கட்சிகளும் சொல்கின்றன. பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் நீட் தேர்வுக்கு ஆதரவாகத்தான் இருக்கிறோம். கடந்த ஆண்டு அதன் காரணமாக நீட் தேர்வு ஓராண்டுக்கு ஒத்திவைக்கப்பட்டது. இந்த ஆண்டு நிச்சயம் நடைபெறும் என்று கருதி நம்முடைய தமிழக மாணவர்கள் லட்சக்கணக்கான பேர் நீட் தேர்வுக்காக தங்களை தாங்களே தயார் செய்து பரீட்சையும் எழுதியிருக்கிறார்கள். எனவே அந்த மாணவர்கள் அத்தனை பேரும் இப்போது சோர்ந்து போவார்கள். அவர்கள் அனைவரும் பணக்காரர்கள் அல்ல, உயர் ஜாதியை சார்ந்தவர்களும் அல்ல, சாதாரண எல்லா தரப்பு தமிழர்களும் தான். எனவே இப்போது தமிழ்நாட்டிலே இருக்கிற பிரச்சனை என்னவென்றால், ஏதோ தமிழ்நாட்டுக்கு உண்டான இடங்களை தமிழ்நாட்டுக்கு வெளியே இருக்கிற மாணவர்கள் ஆக்கிரமித்துக் கொள்வார்கள் என்பது போல சித்தரிக்கப்படுகிறது. ஒரு ஆங்கிலத்தில் சொல்லப்போனால் ஒரு பண்டோரோ பாக்ஸ் என்று சொல்வார்கள், ஓப்பனிங் எ பண்டோரோ பாக்ஸ். எல்லா மாகாணங்களும் எங்களுக்கு எங்களுக்கு என்று வந்து விடுமானால் என்னாகும் இங்கு நிலைமை? ஓராண்டு அல்லது ஈராண்டு மூன்றாண்டு என்கின்ற நிலை மாத்திரம் கோரிக்கை வைத்தால் அது நிரந்தரமாக ஜவஹர்லால் நேரு தந்த உறுதிமொழி போல தொடர்ந்து ஆகிவிடாது. இப்படி பலவிதமான அம்சங்களை யோசிக்க வேண்டியிருக்கிறது. ஆனாலும் கூட நான் அமைச்சரை நேரில் சந்தித்து பேசிய பொழுது இந்த ஆண்டு உண்மையிலேயே சில மாணவர்கள் தயாரிக்காத காரணத்தால் விரைவிலேயே தமிழ்நாட்டுடைய கல்வி திட்டம் நீட் தேர்வை எழுதுவதற்கு தகுந்தது போல மாற்றப்படும் நம்பிக்கை எனக்கும் இருக்கிற காரணத்தால் ஏதேனும் ஒரு வகையில் தமிழக மாணவர்களுக்கு இந்த ஆண்டு சலுகை வழங்க முடியுமா என்பது குறித்து சட்ட ரீதியாக அல்லது வேறு வகையாக நீங்கள் சிந்திக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நானும் அமைச்சரிடத்திலே வைத்திருக்கின்றேன். அமைச்சர் என்ன சொல்கிறார்? ஆனால் அந்த இடஒதுக்கீடு பிரச்சனை என்பது மாநிலம் சம்பந்தப்பட்டது. மாநிலம் விரும்பினால் எத்தனை சதவீதம் வேண்டுமானாலும் எவருக்கு வேணாலும் ஒதுக்கி இதில் கிராமப்புறத்து மாணவர்கள் பாதிக்கப்படாமல் செய்துவிட முடியும் என்றும் அமைச்சர் சொல்கிறார்.